பாக்கியா வந்து அவங்க சுதாகர்கிட்ட ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க போனதுக்கப்புறமா பார்த்தோம்னா சுதாகர் வந்து பயங்கரமாக கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க பாக்கியா மேலே. அப்போ சுதாகர் சொல்கிறாங்க, என்னை மிரட்டி ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்களா, என்னுடைய ஸ்டேட்டஸ் என்னதுன்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும் நான் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சுதாகரோட பிஏ சொல்கிறாங்க, ஆமாம் சார், ஐம்பது லட்ச ரூபா பணத்தை அசால்ட்டாக வாங்கிட்டு போயிட்டாங்களே, இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது, யார் சும்மா விட சொன்னா, ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போனவங்கள சும்மா விட்டுருவனா என்ன, இன்னும் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியா வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ கோபியோட அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பாக்கியா பணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சா சம்மந்திட்ட இருந்து, ஆனா இப்படி நீ வந்து வாங்குவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் வந்து பொண்ணுக்கு வரதட்சணை கொடுப்பாங்க, ஆனா நீ என்னன்னா அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கிற, இது உனக்கே கொஞ்சம் அசிங்கமா தெரியல அப்படிங்கவும் உடனே பாக்கியா சொல்றாங்க, இங்க பாருங்க, இது எனக்கும் அவருக்கும் நடக்கக்கூடிய விஷயமாக்கும். நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நீங்களாம் வந்து எனக்குன்னு உதவி பண்ணினீங்களா என்ன, இல்லை எனக்காக வந்து ஒரு பிரச்சனைன்னு சொல்லும் போது என்னன்னு கேட்டுட்டு வந்தீங்களா, எதுக்குமே நீங்க கை கொடுக்கல, அப்படி இருக்கும்போது இப்ப மட்டும் எதுக்காக வந்து கேட்டுட்டு நின்றுட்டு இருக்கிறீங்க, இது எனக்கும் அவளுக்கும் ஒரு தகராறு, அது நாங்களே பேசி முடிச்சுக்கிட்டோம், இதுக்கு மேல நீங்க தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்லவும் உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, பாத்தியா கோபி எப்படி எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போறான்னு, ஒரு மாமியார்னு கூட நினைக்காம அவ என்னை எப்படி எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போறா, அது மட்டும் இல்லாம ஒரு சம்மந்திட்டு போய் இப்படி ரூபா கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாள், எவ்வளவு ரூபா வாங்கிட்டு வந்தாலும் தெரியல, ஆனா நம்மளுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்குது, இன்னும் அவர் முகத்துல நம்ம எப்படி முழிப்போம் அப்படின்னு சொல்லவும் அப்போ கோபி சொல்றாங்க, அம்மா நீங்க சொல்றதும் கரெக்டு தாம்மா, ஆனா எதுக்கு தான் இப்படிலாம் பாக்கியா பண்ணுனாலும் தெரியல, ஆனா பாக்கியோட நிலைமையில யோசனை பண்ணி பார்க்கும்போது அது கரெக்டுங்கிற மாதிரி தான் தெரியுது, ஆனா என்ன உண்மையிலே வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்குன்னு தான் புரிய மாட்டேங்குது. சம்மந்தி கிட்ட போய் பேசினாக்கி அவரு வேற மாதிரி சொல்றாரு, பாக்கியா கிட்ட போய் பேசினாக்கி பாக்கியா வேற மாதிரி பேசுறா, இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை என்ன நடக்குன்னே ஒன்னும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அமிர்தாவை தான் காட்டுறாங்க. அப்ப நிலா பாப்பா ஓடவும் உடனே அமிர்தா வந்து நிலா நெல்லு நெல்லுன்னு சொல்றாங்க. அப்ப ஈஸ்வரி சொல்றாங்க, ஆமா எப்பதான் வந்து இவளுக்கு வந்து எழிலோட ஒரு குழந்தை பிறக்க போதோ தெரியல அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அமிர்தா வராங்க, என்ன பாட்டி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆ உனக்கும் எழிலுக்கும் ஒரு குழந்தை எப்பதான் பிறக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தேன், என்ன இருந்தாலும் சரிதான் உங்களுக்குன்னு ஒரு குழந்தை தேவை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா உனக்கு தான் நிலா இருக்கிறாளா போருமே, ஆனா எனக்குன்னு வந்து எங்க வீட்டுக்குன்னு ஒரு வாரிசு வர வேண்டாமா அப்படிங்கவும் இதை கெட்டதுமே அமிர்தா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோபி வந்து கேட்குறாங்க, என்ன அமிர்தா எதுக்கு அழுதுகிட்டு போற அப்படிங்கும்போது அமிர்தா எதுவுமே சொல்லாம நிலாவை தூக்கிட்டு அவ அழுதுட்டு போகவும் உடனே வந்து ஈஸ்வரி பாட்டிட்ட கேட்குறாங்க, என்னம்மா அவளை ஏதாவது திட்டுனீங்களா அப்படிங்கும்போது, ஆமாண்டா நான் ஒன்றும் திட்ட ஒன்றும் இல்லை, நான் வந்து கேட்டேன் அப்படின்னுங்கிறாங்க. என்னத்தை தான் கேட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்ன இருந்தாலும் சரிதான் இவளுக்கும் எழிலுக்குன்னு ஒரு குழந்தை வேண்டாமா, அதுதானே நம்ம வீட்டு வாரிசாக முடியும், என்னதான் இவன் நிலாவை வந்து தான் குழந்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவ வளர்த்துக்கலாம், ஆனா நிலாவெல்லாம் நம்ம வீட்டு வாரிசுன்னு சொல்ல முடியுமா என்ன, இவளுக்கும் எழிலுக்கும் குழந்தை பிறந்தாதான் அதை நம்ம வீட்டு வாரிசா நம்ம வந்து நினைக்க முடியும் அப்படிங்கவும், அம்மா என்னம்மா புரிஞ்சுக்காம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அது அவங்களுடைய பர்சனல் விஷயம், அது அவங்களே பேசி முடிவெடுத்துக்கிடுவாங்க, இதுல எல்லாம் எதுக்காக நீங்க தலையிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா கோபி எதுக்கெடுத்தாலும் என்னையே எல்லாரும் குறை சொல்லிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டி வந்து கோபத்தோட அங்கிருந்து போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்க வந்து சுதாகரை தான் காட்டுறாங்க. சுதாகர் வந்து சொல்றாங்க, அந்த பாக்கியாவை சும்மா விடக்கூடாது, அவளை என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன், அதே மாதிரி செஞ்சிருங்க அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியாவும் செல்வியும் வந்து வேற ஒரு ரெஸ்டாரண்ட் நம்ம வந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அப்போ செல்வி வந்து பாக்கியாட்ட கேட்குறாங்க, அக்கா நம்மகிட்ட இருக்க பணத்துக்கு நம்ம ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம தொடங்கிட முடியுமான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் செல்வி, நம்மக்கிட்டே இருக்க பணத்துக்கு நம்ம என்ன சொந்தமாவா நம்ம ரெஸ்டாரண்ட் தொடங்க போகிறோம், நம்ம வாடகைக்கு தானே நம்ம வந்து எடுக்க போகிறோம். நம்மளுக்கு கிடைச்ச அந்த ரெஸ்டாரண்ட் மாதிரிக்கு ஒன்று கிடச்சிச்சின்னா நம்ம மாதம் மாதம் நம்ம வாடகை கெட்டு கொடுத்துடலாம், அந்த மாதிரிக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் அதை பார்க்கறதுக்காக உன்னை அழைச்சிட்டு வந்தேன் அப்படிங்கும்போது அப்போ செல்வியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு வராங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வரும்போது பார்த்தோம்னா எதுக்கு வந்து ஒரு கார் வருது, அந்த கார் வந்து பாக்கியாவை வந்து இடிக்கிற மாதிரிக்கே வருது. உடனே வந்து பார்த்தோம்னா பாக்கியா வந்து செல்வி தள்ளிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அப்போ வந்து ஐயோ இவ எஸ்கேப் ஆகிட்டாலே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த கார் கார் வந்து நினைக்கிறாங்க. உடனே வந்து செல்வி வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. அக்கா உனக்கு ஒன்றும் ஆகலைலாக்கா அப்படிங்கும்போது, எனக்கு ஒன்றும் ஆகலை செல்வி, உனக்கு எதுவும் ஆகலைல அப்படிங்கும்போது, எனக்கு ஒன்றும் ஆகலக்கா, ஆனால் நீ தானே இந்த சைடாக நடந்து வந்துட்டு இருந்த, எனக்கு என்னமோ கொஞ்சம் பதட்டமாக இருக்குக்கா இது நினைக்கும் போது அப்படிங்கவும் அப்போ வந்து பாக்கியா வந்து திரும்பி பார்க்குறாங்க. அந்த டிரைவர் வந்து திரும்பி பாக்கியாவை பார்க்கவும் பாக்கியாவுக்கு புரிஞ்சிருது, இது எல்லாமே வந்து ஏதோ திட்டம் போட்டு தான் நம்மளை வந்து ஏதோ பண்றாங்க போலுக்கு அப்படின்னு அவங்களுக்கு புரிஞ்சிருது. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியா வந்து சொல்றாங்க, இது எல்லாமே வந்து எதர்ச்சியா நடக்கல, எல்லாம் திட்டம் போட்டு தான் நடக்கு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே செல்வி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கணி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா நம்மளை இடிக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்தாங்க, இது ஒண்ணு இடிக்கிறதுக்காக இல்ல, என்ன இடிக்கிறதுக்காக தான் இந்த கார் வந்துச்சு அப்படிங்கவும் இது கிட்டதுமே செல்வி அதிர்ச்சி அடைகிறாங்க. அக்கா நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குது, யாரோ திட்டம் போட்டு தான் இப்ப அனுப்பி வச்சிருக்காங்களோ அப்படிங்கும்போது ஆமா அப்படிங்கிறாங்க. யாருக்கு அப்படி செஞ்சிருப்பாங்க அப்படிங்கும்போது, அதான் எனக்கு புதுசாக ஒரு சம்மந்தி கிடைச்சிருக்காருல, அவர் தான் அதெல்லாம் செஞ்சிருப்பாரு, எனக்கு வேற யார் விரோதியா இருக்க போறாங்க, இது எல்லாமே அவரு போட்ட திட்டம் தான் அப்படிங்கிறாங்க. என்ன இருந்தாலும் அவர்கிட்ட இருந்து ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வந்துட்டோம்ல, அதுக்காக தான் என்ன இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்கிறாரு, என்னடா ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வந்து அசால்ட்டா கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீயும் கேட்டுட்டு இருந்தேல, அதுக்கு பின்னாடி இதுதான் இருக்குது அப்படிங்கவும், அக்கா உன் சம்மந்தி நினைச்சா எனக்கு ரொம்பவே பயமா இருக்குக்கா, பேசாம நம்ம இனியா பாப்பா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடலாம் அப்படிங்கும்போது, ஐயோ அது மட்டும் பண்ணிடக்கூடாது, இனியா வந்து சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக தானே நான் எல்லா கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், இனியாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனா செல்வி வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்க, இனியா கிட்ட சொல்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.